நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேண்ணே.
இன்னைக்கு எப்படி குட்டிகள்லாம் கொண்டு வந்து வியாபாரம் பரவாயில்லையா?
ஆ இன்னைக்கு நைட்டே நான் கொண்டு வித்துட்டு போயிட்டேன்.
ஆ
நாலு குட்டி வளர்ப்புக்கு வேணும்னு கேட்டாங்க, அதான் ஒரு குட்டி வாங்கிட்டு போறேன்.
சரி. ஓ, இதை வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறியா?
ஆமா,
சரி. எட்டாயிரம் பொட்டுல கரும்பொட்டு நல்லா நல்லா இருக்குண்ணே.
கரும்பொட்டுனே இந்த குட்டி நல்ல தரமான.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
ஏன்னா இதெல்லாம் நல்லா பார்த்தா ரெண்டரை மாசம் குட்டி தான் இருக்கும். என்ன குட்டியில எவ்வளவு வண்டி இருக்கா, என்னடா ரெண்டரை மாசம் குட்டியா அப்படின்னு கேக்கையா.
என்னப்பா அதுதான் கேக்குறேன்.
அது வேற ஒண்ணும் இல்ல, இந்த குட்டி வந்து தாய் வந்து கீதாரி ஆடுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமா
ஒரு ஆடு ஒண்ணு இருபதாயிரம் முப்பதாயிரத்துக்கு விற்கும், செம்பரி ஆடு மட்டும்.
ஆமா ஆமா ஆமா.
அதோட குட்டி இந்த குட்டி வந்து.
ஓஹோ. ஆ
ஆமா, அது வந்து இன்னைக்கு நம்மளுக்கு அது காலைல வெள்ளனே வந்தேன்,
ஆ குட்டி குட்டி பார்த்தோன்னே தூக்கிட்டேன்.
தூக்கிட்டேன். வேற ஒண்ணும் விலையும் சௌரியமா தான் வாங்கினேன்.
எவ்வளவு?
விலை வாங்கினது ஏழாயிரம் தான்.
ஏழாயிரம்.
ஏழாயிரம் தான்.
ம், Super super.
ஆமா.
கொம்புக்கு நல்லா பெயிண்ட் அடிச்சு நச்சுன்னு கொண்டு வந்திருக்காங்க. கண்கரு போடாது. என்ன எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
பதினஞ்சு.
பதினஞ்சாயிரம். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சிவகாசி.
சிவகாசில இருந்து வந்திருக்கீங்க. பதினஞ்சாயிரம். ஆ, பல்லு போட்டிருக்கா போடலையா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்கன்னு? வளர்க்குற வளர்க்குறதுக்கு எல்லாமே எல்லாம் குட்டியா சின்ன குட்டியா பார்த்து வாங்குவாங்க. நீங்க நல்லா தேடி பிடிச்சி வாங்கிருக்கீங்களா? என்ன சுரேஷ், நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்.
சரி, என்ன சந்தையில இருக்கிற பெரிய பெரிய கடாவெல்லாம் அப்படியே பிடிச்சி கொண்டு வந்த மாதிரி இருக்கு.
ஆமாண்ணே, கோயிலுக்கு ஆர்டரு. யாரும் கோயிலுக்கு கேட்டா வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி, எத்தனை இது? ரெண்டு நாலு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணே,
நாலு. இது காயடிச்சது. இதுவும் நல்ல உயரமா இருக்கு.
மொத்தம் மூணு இது காய் காய் எல்லாமே காயிடுச்சு தானே.
எல்லாம் காயடிச்சதுதான்.
ஆமா அண்ணா, இது இருபத்தையாயிரம் ரூபாண்ணா.
சொல்லுங்களேன். இது இருபத்தி அஞ்சு. உங்க பின்னாடி இருக்கிறது இருபத்தி மூணு,
ஆமா, இது இருபத்தி மூணு. இந்த இது வந்து பதிமூணுக்கு வாங்க.
பதிமூணு, இருபத்தி அஞ்சு.
இது இருபத்தஞ்சு. ஆமா ஆமா,
கோயிலுக்கு போகுது. சரி, சந்தைக்கு இன்னைக்கு எப்படி ஆடுகள் வரத்தெல்லாம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு வரத்தெல்லாம் நல்லா இருக்கு. ஆனா ரேட்டு தான் ஜாஸ்தி.
எல்லாம் பெரிய கடைலாம் நீங்க வாங்கிட்டீங்களே, மத்தவங்க என்ன செய்வாங்க பாவம்?
சரி, யார் கேட்டாலும் வாங்கி கொடுப்போம், வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, வாங்கி கொடுத்துடலாம். அண்ணா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அம்மா மடம்ண்ணே.
அம்மா மடம்.
அம்மா மடம்.
சரி, எத்தனை குட்டிகள் வாங்கிருக்கீங்க? எல்லாம் பெருசு பெருசா வாங்கிருக்கீங்களா?
நாலு குட்டி, நாலு மூணு ஆடுண்ணே.
மூணு ஆடு நாலு குட்டி.
நாலு குட்டி.
என்ன மொத்தமா வாங்கிருக்கீங்களா? ஒரு செட்டா ஒரு ஃபேமிலியே வாங்கிட்டீங்களா?
வள வளர்ப்புக்குண்ணே, வளர்ப்புக்கு வளர்ப்புக்கு
வளர்ப்புக்குன்னா எல்லாரும் சின்ன குட்டி வாங்குவாங்க, சினையா வாங்குவாங்க, ஒண்ணு ரெண்டா வாங்கிட்டு போவாங்க.
இது நாலு ஆடு சம்சாரிக்கு வாங்கணுண்ணே.
ஆஹ் இல்ல மொத்தமா ஒரு பண்ணையா வைக்க போறீங்களா, இல்ல வச்ச பண்ணையா இன்க்ரீ பண்ண மாதிரி?
அது கண்டிப்பாக பண்ண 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 மாதிரி தான், பண்ண மாதிரி தான் பண்ண.
சரி, இந்த மாதிரி ஆடுகளை வாங்கினா நமக்கு என்ன லாபம்? இது உங்களோட ஐடியாவை சொல்லுங்க.
என்னத்தையும் வளர்த்த பத்து கிடைக்கும்.
ஆஹ் இல்ல இந்த மாதிரி உயரமான குட்டியோட வாங்கிட்டு போறீங்களா?
அவ்வளோதான். வேறு ஆடு வா, பெரிய ஆடா வரும்ண்ணே.
ஆஹ் வரும் ஆடா வந்துடும்.
வருமாம்ல.
எஸ்டிமேட் மொத்தம் ஐம்பதாயிரம்.
ஐம்பது ரூபாண்ணே.
ஐம்பதாயிரத்துக்கு மூணு ஆடு நாலு குட்டி.
நாலு நாலு
சரி, அரை லட்சத்தை போட்டிருக்கீங்களே, எப்படி எடுக்கிறது நம்ம போட்ட காசை? எவ்வளவு நாள்?
எப்படியும் அப்படியே வளர்ப்பு ஒரு ஆறு மாதம் வளர்ப்போம். ஈண்டா ரெண்டு குட்டி வரும்ல.
ம்.
அது
இது உங்களுக்கு ஆடு வளர்ப்பு தொழில் முழு நேர தொழிலா பகுதி நேர தொழிலா?
இது முழு தோல் தான்.
முழு நேரம். முழு நேரம்னா எவ்வளவு ஆடுகள் இருக்கும்?
ஆடு இருபதாயிரம்
இருபது ஆடு. இருபது ஆடு இருந்தா குடும்பத்தை சமாளிச்சிடலாமா?
போதும்.
போதும். இன்னைக்கு எவ்வளவு உருப்படிகள் கொண்டு வந்தீங்க விற்பனைக்கு?
வணக்கம். ஒரு பாஞ்சு ரூபாய் வந்துச்சுண்ணே.
பதினஞ்சு. கையில ரெண்டு தான் இருக்கு.
ஆமா ஆமா ஆமாண்ணே, போட்டாச்சு.
பத்தாயிரம் போட்டாச்சா?
மொத்தம் பூரா மட்டை கிடாய்ங்க.
ஆ.
கிடாய்க்கு இன்னைக்கு ஆள் வரல, பருங்கடாய் வாங்க.
ஓ, இன்னைக்கு அப்போ விற்பனை என்னது சந்தையில?
அதனால கிடாய் கிடக்கு. ஏன்னா விற்பனை வந்து கொஞ்சம் இன்னைக்கு சுமார் தான். பரு பரு உருப்படி வாங்க ஆள் கிடையாது.
விற்பனைன்னா என்ன உருப்படி? ஆடுகள் விற்பனையா குட்டியா?
ஏன்னா ஆடு நல்லா கிடா குட்டி வளர்க்குற குட்டி பூரா நல்லா விற்கிது.
நல்ல விற்பனை.
ஆ நல்லா இருக்கணும்.
கிடா ரெண்டு கிடா அம்சமா வச்சிருக்காங்க.
ஆமாண்ணே.
நல்ல ஒரு ஃபங்க்ஷனே நடத்திடலாம் ரெண்டு கிடா வச்சு.
ஆமாண்ணே.
சரி, இந்த கடா என்ன விலையில நடக்கு?
ஆனா இது வந்து முப்பத்தஞ்சு ரூபா சொல்றேண்ணே.
முப்பத்தி அஞ்சு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணே. இட மதிப்புக்கு நாற்பது கிலோக்கு மேல வரும் கிடாய்.
ஒரு நாற்பது கிலோ கறி, கறி மட்டும் இருக்கும்.
ஆறு பல்லு தான் கிடாய். ஆமாண்ணே. கறி எலும்பு கறிக்கு வந்து நாற்பது கிலோ வரும்ண்ணே.
கறி மட்டும் நாற்பது கிலோ, நாற்பது கிலோ இருக்கும் எலும்பு கறி.
ஆமாண்ணே. ஆமா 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 ஆமா.
சரி, இது இது என்ன விலை சொல்றீங்க?
ஏன்னா இது ரெண்டு பல்லுண்ணே. அதோட புள்ள தான் இது.
இதோட புள்ள.
இதோட புள்ள இப்பதான் காயடிச்சாங்க இந்த கிடாய். இதோட புள்ள தான் இது.
ஓ, அந்த கடை காயடிச்சிருக்காங்க இப்போ.
ஆமா, ரெண்டே பல்லு தான் போட்டிருக்கு.
ம் ம் இது இருபத்தஞ்சு ரூபா.
ஆமா, இது ஒரு இருபத்தஞ்சு ரூபா சொல்றேண்ணே. ஆமா, ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நினைச்சா கொடுத்துடலாம்.
சரி, கொடுத்துடலாம்.
ஆமாண்ணே.
எனக்கு இட மதிப்புன்னா என்ன விலை தருவீங்க?
ஏன் இட மதிப்புனா உயிரடைக்கான உயிரடைக்குனா கிலோ ஐநூத்தம்பது ரூபா ரேட்டு கொடுத்துடலாம்.
ஆ, ஐநூத்தி ஐம்பது ரூபா.
ஐநூத்தம்பது ரூபா நல்லா நம்ம சப்ஸ்கிரைபர் அப்படின்னா ஐநூறுரூவா கொடுத்துடலாம்.
ஐநூறு ரூபானாலும் கையில கொடுத்துடலாம்.
உயிரடைக்கிறதுக்கு.
எடை போட்டு எடுத்துக்கிடலாம் உங்களுக்கு.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா.
அண்ணா, எந்த ஊர் போகுது?
திருச்சி, திருச்சி பக்கம் பாடாலூர்.
திருச்சி. எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
நூறு
நூறு. நூறு குட்டி. எல்லாமே வளர்ப்பு குட்டியா?
வளர்ப்பு குட்டி.
அசத்தி இருக்கீங்களே திருச்சியில இருந்து வந்து.
ஆமா, திருச்சி.
சரி, அங்க வியாபாரம் பாக்கீங்களா?
ஆ, சொந்த வளர்ப்பு.
ஆ, இங்க சொந்த வளர்ப்புக்கு அப்படியா?
ஆ, சொந்தம். நமக்கு காடு இருக்கு, தோட்டம் இருக்கு, கள்ளமணி இருக்கு, அதனால வளர்ப்பு தாண்டி.
சரி, நல்ல வசமான கிடா ஒண்ணு பிடிச்சிருக்கீங்களே. பல்லுலாம் எப்படி இருக்குண்ணே?
நல்ல ஆறு பல்லு.
ஆறு பல்லு. இதெல்லாம் எப்படி ஆட்டுக்கு வாங்கிட்டு போறீங்களா, கோயிலுக்கா, வளர்ப்புக்கா, விற்பனைக்கா?
ஆட்டுக்கு ஆட்டுக்கு
ஆட்டுக்கு. ஏற்கனவே குட்டியில கிடந்த ஆடு என்னாச்சு, சேல்ஸ் பண்ணிட்டீங்களா?
ஆ சரி சரி.
சேல்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஆட்டுக்கு வாங்குறதுல என்னெல்லாம் பார்த்து வாங்கணும்? ஒரு கிடா வந்து என்ன அம்சத்தோட இருக்கணும்?
எல்லாம் எல்லாமே பார்க்கணும். சுழி இருக்கான்னு பார்க்கணும், வால் சுழி இருக்கான்னு பார்க்கணும், எல்லாமே பார்த்தோம்.
சுழி, ஆ வேற காய் இறக்கம், ம் நல்லா இருக்கு. என்ன விலைக்கு நான் முடிஞ்சது இது?
இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு
இருபத்தி ரெண்டாயிரம். எவ்வளவு விலை சொன்னாங்க?
இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு சொன்னாங்க, மூவாயிரம் தான் குறைக்க முடிஞ்சது. சரி, இருபத்தி ரெண்டுக்கு வாங்கினா என்ன மதிப்புல வாங்கினீங்க? இட மதிப்பு கணக்கு பண்ணீங்களா இல்ல பாத்திய என்ன இருக்கும்னே?
இடம் மதிப்பு இடம் மதிப்பு ஆ முப்பத்தி முப்பத்தி ரெண்டு வரும்.
என்ன இருக்கும் இட மதிப்பு? இருக்கும் முப்பத்தி ரெண்டு கிலோ இருக்கும். அட்டகாசம். செம்போர் ஒண்ணு, ஒயிட் ஒண்ணு.
ஆ.
ஆட்டுக்கு குட்டி கிடக்கா இல்லையா?
குட்டி இல்ல, இளஞ்சனையாடு.
குட்டி இல்லை, இளஞ்செனை. ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சதுண்ணே?
ஆமா, இருபத்தெட்டு ரூபா.
இருபத்தெட்டாயிரம்.
ஆ,
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை?
இது பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்ல, ஆடுகள் வரத்தெல்லாம் நல்லா இருக்கா?
ஆமா,
ம் என்ன இவ்வளவு பெரிய சைஸ் ஆடு வாங்கியிருக்கீங்களே எப்படி?
போய் வளர்க்கத்தான்.
ஆஹ் வழக்கம்னா எல்லாரும் இளங்குட்டி சென்னையா இருக்கு, குட்டியோட ரெண்டு குட்டியோட அந்த மாதிரி வாங்குவாங்க.
ஆமா, ஆ, சென்னையாடு, எல்லாம் சென்னையாடு.
இது ஆடு இளஞ்செனையா இருக்கு.
ஆ.
ம் ரைட். வாங்கியிருக்கா, விற்பனை கொண்டு வந்திருக்கீங்களா?
வாங்கியிருக்கோண்ணா பத்தாயிரம் ரூபா.
வாங்கியிருக்கீங்க பத்தாயிரம்.
ஆமா ஆமா.
சென்னையா இருக்கா எப்படி?
செனை, இளஞ்செனை.
இளஞ்செனை.
ஆமா ஆமா, குறாலு.
பல்லப்ப குறாலா? குறால். இந்த மாதிரி குறால் இளஞ்செனையா வாங்கியிருக்கீங்களே எப்படி, என்ன கணக்கு?
கூட நான் அஞ்சாறு வருஷத்துக்கு வளர்க்க வச்சுக்கலாம், நல்லா இருக்கும்.
ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு வச்சுக்கலாம், ஆடை மாத்த வேண்டியது இல்லை.
மாத்த வண்டி இல்லை, எல்லாம் இளம் ஆடு.
சரி, குட்டி வாங்கியிருக்கீங்களே எப்படி?
வீட்டில் மாடு இருக்கு, அதனால.
மாடு இருக்கு. எத்தனை குட்டிகள் அப்ப பால் குட்டி குட்டி வாங்கியிருக்கீங்க?
நாலு, இப்போ ரெண்டு வாங்கி மூணு வாங்கியிருக்கேன்.
மொத்தம் மூணு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
பால் ஊடி குட்டி வாங்கியிருக்கீங்களா? மாட்டு பால் நம்ம சேல்ஸ் பண்ணா நமக்கு காசு தானே. இந்த குட்டிக்கு போட்டா.
மாட்டுப்பால் சேல்ஸ் பண்ணா கம்மி தான் நமக்கு.
ஆ
அவங்க இப்போ வியாபாரிக்கு தான் லாபம்.
சரி.
நம்மகிட்ட இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கி அவங்க ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதுக்கு இப்படி குட்டி வாங்கி வளர்ப்போம்ங்கிறதுக்காக மாட்டுப்பால் இது பெற்றுங்கிறதுக்காக குட்டி வாங்கி வளர்க்கோம்.
ஆ ஓ, அதுக்கு இது பெட்ரு அப்படிங்க. சரி, இந்த குட்டி ஒரு நாளைக்கு எவ்வளவு பால் குடிக்கும்?
இது வந்து நூறு ரூபாய் இரநூறு பால் இப்படி குடிக்கும்.
இரநூறு பால்.
ஆமாம், இரநூறு நானூறு பால்
காலையில இரநூறு, சாயங்காலம் இரநூறு, நானூறு பால். இந்த பாலை போட்டு வளர்த்தா நமக்கு லாபம் இருக்கா?
லாபம் இருக்க போய் தான் கொண்டு வளர்ப்போம்.
ஒரு எத்தனை மாசம் கழிச்சு விற்பிய?
இது நாலு மாதம் கழிச்சு விற்போம்.
வித்தா நமக்கு போட்ட காசுக்கு பலன் இருக்கு.
பலன் இருக்கு.
ரெண்டு கிடா குட்டியா?
ஆமா,
ரெண்டு கிடா குட்டி. இது என்ன என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கியிருக்கீங்க?
கோயிலுக்கு
கோயிலுக்கு. ரெண்டும் சேர்த்து என்ன விலை?
முப்பத்தி மூணு ரூபா.
முப்பத்தி மூணு.
மூணு.
முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்களா? இடம் மதிப்பு எதுவும் கணக்கு பண்ணீங்களா இல்ல குட்டி பிடிச்சிருக்கு வாங்கிருக்கீங்களா?
இல்ல இல்ல, நாற்பது கிலோ.
நாற்பது கிலோ. முப்பத்தி மூணுக்கு வாங்கினா நாற்பது கிலோ கறி இருக்கும். அப்போ இடம் மதிப்பு ஓரளவு மெஷர் பண்ணிருக்கீங்க. ஊர்ல இருந்து வரீங்க?
கடம்பூர்.
கடம்பூர். கடம்பூர் ஏற்கனவே கிராமம் தானே?
ஆமா,
அங்கேயே குட்டிகள் நிறைய இருக்குமே என்ன ஆடு வளர்ப்பு. சரி, அதெல்லாம் விட்டுட்டு இங்க வந்திருக்கீங்க சந்தையில வாங்கணும் அப்படின்னு. எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எத்தனை வாங்கிருக்கீங்க?
மூணு வாங்கியிருக்கோம்.
மூணு. மூணு ஆடு மாதிரி தெரியுது.
ஆடுதான்.
எல்லாரும் கடா குட்டிகளை தேர்ந்தெடுத்து வாங்கி டக்கு டக்குன்னு விற்கிறதுக்கு பார்ப்பாங்க. நீங்க ஆடை வாங்கிருக்கீங்களா?
இது ஆடு நான் வளர்க்குது வளர்க்குது.
வளர்த்து குட்டி எடுத்து பண்ணையாக்குறதுக்கு. சரி, மூணும் சேர்த்து என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? இல்ல ஒவ்வொன்றா சொல்லுங்க.
நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு சொன்னாங்க, நான் முப்பத்தஞ்சு ரூபாய் வாங்கி.
நாற்பத்தி அஞ்சு சொன்னாங்க மூணையும் சேர்த்து. பத்தாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க. ஆட்டுக்கு மூவாயிரத்தி முந்நூறு ரூபா குறைச்சிருக்கீங்க. சரி, இதெல்லாம் நம்ம நீங்க வாங்கின விலை சரிதானா எப்படி? சரிதான் சரிதான். சரி, நம்ம போட்ட காசை எடுக்கணும்னா எவ்வளவு நாள் ஆகும்?
அது சொல்ல முடியாது. ஒரு வருஷம் ஆயிரம், ரெண்டு வருஷம் ஆயிரம், ஆறு ஆறு மாசமும் எடுத்துடலாம்.
ஆஹ் போட்ட காசுக்கு கேரண்டியா? ஆஹ் நம்ம போட்ட காசுக்கு கேரண்டி இருக்கா?
எடுத்துடலாம் எடுத்துடலாம் எடுத்துடலாம்.
நல்ல ஒரிஜினல் கொடியாடு, நல்ல டாப்பா இருக்கு. நல்ல உயரம் நீளம், நல்ல மடுக்கட்டு. ஆட்டுக்கு குட்டி கிடக்கா ஏடு செனையா இருக்கா?
குட்டி சென்னை ரெண்டு ஜன சென்னை கன்ஃபார்ம்.
ரெண்டுமே செனை. கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. சரி, இந்த உயரத்துல பிடிச்சிருக்கீங்களா? இதுக்கு கெடா நீங்க தனியா ஸ்பெஷலா ரெடி பண்ணணும்.
கிடா எங்கிட்ட ஜோடி கிடா இருக்குது.
ஆஹ் இந்த உயரத்துக்கு கிடக்கு.
இதே வரத்துக்கு அடிக்கும்.
ம் சரி, என்ன விலை ரெண்டும் சேர்த்து?
முப்பத்தோராயிரம் ரூபா.
ரெண்டும் சேர்த்து முப்பத்தோராயிரம்.
முப்பத்தி ஓராயிரம் ரூபா.
எதுக்கு இந்த மாதிரி உயரமான ஆடுகளை வாங்கி போடுறீங்க?
அப்படிதான் குட்டி குட்டி வந்து தரமா போடும்.
ஏதாட்டும் யோசனை? ஆஹ் கடையில வாங்கி போடுற தீவனம்னா என்ன சொல்றீங்க?
வளர்ப்புக்கு நல்லுடைய
ஆஹ்
பருத்தி கொட்டை மட்டும் வாங்கி போடுறது. அது போக பருத்தி கொட்டை
பருத்தி கொட்டை. பருத்தி கொட்டை ஆட்டுக்கு செமிக்காதுன்னு சொல்றாங்க, பல்லு போயிருக்காங்க.
அப்படிலாம் இல்லை. பருத்தி கொட்டை போட்டால் தான் ஆடு மண்ணு மண்ணு இருக்கும், பால் இருக்கும் குட்டிக்கு.
பால் இல்லைன்னா போடணும்,
போடணும். பருத்தி கொட்டை போட்டால் பால் நல்லா இருக்கும், குட்டி நல்லா.
நல்லா இருக்கும்.
பதினேழு ரூபாய்யா.
ஆஹ் பதினேழாயிரம்.
ஆமா, பதினேழாயிரம்.
ஆடு செனையா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, சின்னதா ஐயா.
செனைதான். பல்லு எப்படி இருக்கு?
பல்லு நான் ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஆமையா.
சரி, செனை ஆடு ஆறு பல்லு வாங்கியிருக்கீங்களே, எப்படி இதுதான் வாங்கணும்னு வந்தீங்களா இல்ல வேற பார்க்க வந்து இதை வாங்கிட்டீங்களா?
ஆமா ஆமையா. இல்ல இல்ல, இதான் வாங்கணும்.
என்ன ஆடு செனையா இருக்கா எப்படி?
இளஞ்சனையா சார்.
இளஞ்சனையா இருக்கும், வளர்ப்புக்கு தான்.
நல்லா.
சரி, பல்லுலாம் எப்படின்னு இருக்கு?
நாலு பல்லு.
நாலு பல்லு. ஆனா முகத்தை பார்த்தா தெரியல, ரெண்டு பல்லு மாதிரி இருக்கு.
சரி, நல்ல உயரம், நல்ல நல்ல முக அமைப்பு, வால் தோகை, நல்ல உயரம். சரி, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
பதினாலு ஐநூறு.
பதினாலாயிரத்தி ஐநூறு. சரி, வியாபாரிகிட்ட எவ்வளவு விலையை குறைச்சிங்க அதை மட்டும் சொல்லுங்க.
பதினேழு சொல்லி மூவாயிரம் ரூபா குறைச்சிக்கலாம்.
மூவாயிரம் ரூபாய். இதெல்லாம் என்ன கணக்கு? மூவாயிரம் ரூபாய்னா என்ன மதிப்புல இந்த விலையை குறைச்சிங்க? இது என்ன விலை தான் பெறும் அப்படிங்கிறது எப்படி?
ஆடு அவ்வளோ தானே இருக்கும்.
ம் ஆ அதான் கேட்குறேன்.
கறியை ரேட்டு பார்த்தா.
இட மதிப்பு கணக்கு பண்ணி வாங்கியிருக்கீங்க. சரி, பிடிச்சிருக்கீங்களா? இந்த ஆட்டை பத்தி சொல்லுங்க. நல்ல கலர், நல்லா எல்லாரும் விரும்புற கலர், செம்போர் கலர்.
ஆ ஆமாம், கரும்புலி புளியம்புத்தாடு பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு.
ஆ ரைட். என்ன விலைக்கு முடிஞ்சது இது? பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. நல்ல மேய்ச்சல்ல கிடந்திருக்கு, கயிறு போடாத குட்டி.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, இதுக்கு குட்டி கிடையாது.
இது குட்டி கிடையாது.
பல்லு இலசுதானா எப்படி?
ஆ ரெண்டு பல் தான், ரெண்டு பல்.
ரெண்டு பல்லு. பரவாயில்ல, ரெண்டு பல்லு நல்ல உயரமா இருக்கு.
ஆமாம்,
இந்த ஆடை செலக்ட் பண்ணி வாங்குறதுக்கான ரீசன் என்ன? இதுல என்ன ஸ்பெஷல் இருக்கு?
வள வள
இதை வாங்கினா நமக்கு என்ன லாபம்? போட்ட காசை எப்படி எடுக்கிறது?
அப்படி போட்ட காசுன்னா குட்டி போட்டால் எடுக்கலாம் காசு, அவ்வளோதான்.
அது எவ்வளவு நாள் ஆகும்? குட்டி போட்ட உடனே எடுக்க முடியாது.
ஆ குட்டி போட்டே எடுக்கணும். ஆறு மாதம் ஒரு வருஷம்.
ஒரு குட்டி ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சது இது? ஆ
பதினஞ்சு பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சாயிரம் ஒரு குட்டி ஆடு. இது என்ன குட்டி? பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கிடா குட்டி.
கெடா குட்டி. இது முத தான் எப்படி ஒரு குட்டியை கழிச்சிருக்காங்களா?
அது யாரு கண்டா வாங்கல.
இல்ல, எல்லாரும் ரெண்டு குட்டியா கணக்கு பண்ணி வாங்குவாங்க, நீங்க ஒரு குட்டியா வாங்கியிருக்கீங்க.
எனக்கு ஒரு வீட்டு போதும்.
போதும். நாலு நாலு நல்ல மான் குட்டி மாதிரி இருக்க, அருமையா செலக்ட் பண்ணிருக்கீங்களா? எல்லாம் கடா குட்டியா? எல்லாம் கடா குட்டி. காயடிச்சதா எப்படி? காயடிச்ச குட்டி, நல்ல அருமையான வளர்ப்பு, நல்ல காட்டு மேய்ச்சல் உள்ளதுன்னு நினைக்கிறேன். சரி, நாலும் என்ன விலைக்கா முடிஞ்சிருக்கு?
நாற்பத்தஞ்சு ரூபா.
நாலும் சேர்த்து நாற்பத்தி அஞ்சு. சரி, இதெல்லாம் வளர்த்து எவ்வளவு நாள் கழிச்சு விற்பீங்க? இல்ல வீட்டு யூஸுக்கா?
இல்லை, வளர்த்து தான் வைப்போம்.
வளர்த்து விற்கணும். வளர்த்துனா ஒரு அஞ்சு மாசம் வளர்ப்பீங்களா?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் ஆகும். சரி, இப்போ வாங்கின விலையை விட ஒரு வருஷம் கழிச்சுன்னா நமக்கு ஒரு மாசத்துக்கு என்ன கிடைக்கும்?
அது வளர்ந்த வர பொறுத்து தான் நம்ம வைக்க முடியும்.
ஆஹ் இல்ல ஆவரேஜா நம்ம போட்ட காசுக்கு ஒரு காசு வேணும்ல, ஒரு வருஷம் வளர்த்தாலும் கிடைக்கும்.
கிடைக்கும், வளர்த்தா கிடைக்கும்.
குட்டி நாலும் கிடா குட்டி மாதிரி இருக்கு.
நாலும் கிடாய் தான்.
நாலும் கிடா குட்டி தான், எல்லாமே நல்ல தரத்து குட்டி.
ஆமாம் ஆமாம்.
ஜோடி என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
ஜோடி பதிமூணு ரூபா.
ஜோடி பதிமூணாயிரம் ரூபா.
ஆமாம்.
அப்போ எவ்வளவு வருது?
மொத்தம் இருபத்தாறு.
ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு குட்டி வருது.
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஒன்று. ஆமாம்.
சரி, ஆறாயிரத்தி ஐநூறுங்கிறது சரியான விலையா எப்படி? எவ்வளவு அதிகம்னா எவ்வளவு விலை உங்களால குறைக்க முடிஞ்சது?
கொஞ்சம் அதிகம்தான், அதிகம்தான்.
எவ்வளவு அதிகம்னு நினைக்கிறீங்க?
இது எட்டு ரூபா சொன்னாங்க.
எட்டு ரூபா சொன்னாங்க. பரவாயில்ல, ஆறு ஐநூறு வாங்கிருக்கீங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவா குறைச்சிருக்கீங்க.
எட்டு ரூபா சொல்லி ஆறு ஐநூறு. ஆமாம்.
சரி, இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
நான் வளர்ப்புக்கு தான்.
எப்படி விற்பனை பண்ணுவீங்க?
வளர்ப்பு ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் வளர்த்து விற்பனைக்கு.
சரி சரி, இப்போ ஆறு ஐநூறுக்கு வாங்கினா நாலு அஞ்சு மாசம் வளர்த்து விற்பனை பண்ணா நமக்கு எதுவும் கிடைக்குமா?
ஒரு ஆமாம், ஒரு ஒரு குட்டிக்கு ஒரு மூணு ரூபா கிடைக்கும்.
குட்டிக்கு ஒரு மூணு ரூபா கிடைக்கும்.
மூணு ரூபா கிடைக்கும்.
எல்லா செலவும் போக ஒரு மூணு ரூபா நம்ம பார்க்கலாம்.
போக மூணு ரூபா கிடைக்கும். ஆமாம்.
குளத்துல இருந்து வந்திருக்கீங்க. ரெண்டு குட்டி.
ஆமாம், பொட்டை பொட்டை பொட்டை.
இது எப்படி பொட்டையா எப்படி கிடாவா? ரெண்டுமே பொட்டை. ஏ பல்லுலாம் இலசுமாய் தருதே.
ஆமாம், இலசு தான்.
ஆடு சென்னையா இருக்கா? குட்டியை பிரிச்சிருக்கீங்களா?
இல்லை, இப்போ சில சென்னையாடு தான்.
செனை தான். ரெண்டு சேர்த்து என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க, எவ்வளவு குறைக்க முடிஞ்சது?
இருபது ரூபா சொன்னாங்க, இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க, பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கிருக்கு.
சரி, இருபத்தி ரெண்டு சொல்லி பதினெட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
குட்டிக்கு ரெண்டாயிரம் குறைச்சிருக்கீங்க. விலைகள்லாம் எப்படி இருக்கு சந்தையில?
விலை சூடாக தான் இருக்குங்க.
சரி, இந்த தரத்துல வாங்கியிருக்கீங்களா, என்ன திட்டத்துல வாங்கியிருக்கீங்க?
வளர்ப்பு.
வளர்ப்புக்குன்னா ரெண்டு குட்டியோட வாங்கியிருந்தா இல்ல நிரசனையா வாங்கியிருந்தா நமக்கு போன உடனே இதா இருக்குமே.
சரி, ஆட்டோட மேட்ச் தலையிட்டோம்.
ஓஹோ, மாவட்டம் தட்டாப்பாறையில இருந்து வரீங்க. என்ன ஒரே ஒரு பால்குடி குட்டியை கையில வச்சிருக்கீங்களே, வாங்கியிருக்கீங்களா விற்க கொண்டு வந்தீங்களா?
வாங்கி வாங்கிருக்கோம் வாங்கிருக்கோம்.
வாங்கியிருக்கீங்க. நல்லா இருக்கு. கொடியெல்லாம் உள்ளலையே. எத்தனை நாள் இருக்கும் குட்டி போட்டு?
அது ஒரு மாசம் குடி
ஒரு மாசம் குட்டி, கெடா குட்டி. ஒரு குட்டி பால்குடி குட்டி வாங்கிட்டு போறீங்களா, என்ன இதுக்கு அங்கேயே வாங்கிட்டு போறீங்க?
வழக்கம் தான்.
வளர்க்குறதுக்குன்னா பால்குடி குட்டி வளர்க்குறது ரொம்ப சிரமம்னு சொல்லுவாங்களே.
வேற ஆடு ஆடு மாதிரி மண்டை போட்டு அதான் வாங்கி.
ஆடு மாடு இருந்தா தானே வாங்கிட்டு போறீங்க. ஆடு கூட சேர்த்து விட போறீங்க. இத்தனை மாசம் குட்டியை வாங்கிட்டு போறீங்களா, எப்படி சேர்க்கும்? சேர்த்துருமா? சேர்த்துரும். சரி, என்ன என்ன விலைண்ணே?
ரெண்டு ஐநூறு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு. நல்ல இந்த செம்பூர் கலர் தான் எல்லாரும் விரும்பி வாங்குறாங்க.
ம்.
நல்ல கால்லாம் நீளமா இருக்கு. வால் தோகை, இந்த மாதிரி வால் தோகை குட்டி பெருசா வளரும் அப்படிம்பாங்க. ஆடு செனையா இருக்கா? குட்டியை பிரிச்சிருக்கீங்களா?
இல்லை, ஆடு செனையாக இருக்கும்.
இளம் செனையா இருக்கும். என்ன பல்லுலாம் எப்படின்னா இருக்கு?
ம், இளஞ்ச பல்லுல இருக்கு. நாலு பல்லு இருக்கு.
பல்லு இலசாதான் இருக்கு. ஆ சரி, என்ன எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
இது பதினோரு ரூபான்னு.
இந்த ஆடை ஏன் செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்க? இதுல என்ன ஸ்பெஷல் இருக்கு? இந்த இவ்வளவு உயரத்துல இப்படி ஒரு இளஞ்சனையா பார்த்து வாங்கியிருக்கீங்களா, இது என்ன யோசனையில வாங்கியிருக்கீங்க?
இது கலர் நல்ல கலரு.
ஆ
ஆடு முகம் லட்சமா அதுக்கு அதுதான்.
ஆ ஆ
ரெண்டு ஒரு கடா மாதிரி ஒரு பொம்மை இருக்குண்ணே.
ஒரு கிடாய் ஒரு பொம்மரி.
ஆ,
நல்ல கிடாய் நல்லா வளர்ந்துருக்கு. ஏன்னா ஆடு அடுத்து எதுவும் விரட்டி இருக்குமா எப்படி
இப்போ தான் வாங்கி போகுதுண்ணே, தெரியல.
தெரியல. பல்லு எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல?
நான் பண்ணுங்க.
சரி, இந்த ரெண்டு குட்டியாடை செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்களா, என்ன ஒரு இதுல வாங்கியிருக்கீங்க? எல்லாரும் இந்த கிடா குட்டியா வாங்கி போட்டு வளர்க்குறாங்க, டக்கு டக்குன்னு காசு வேணும்னு.
இது கொஞ்ச நாளைக்கு வளர்த்து விற்கலான்ட்டு தான்.
கொஞ்ச நாள் வளர்த்து வித்துடலாம். ஆ எவ்வளோண்ணா இது?
இது பத்தொம்பது ரூபா.
பத்தொம்போதாயிரம். எவ்வளோ விலை குறைக்க முடிஞ்சது வியாபாரிகிட்ட?
இது இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
ஆ மூவாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க. சரி, இது தகுமா நம்ம வாங்கின விலைக்கு? போ பத்தொம்பது ரூபா போட்டிருக்கோம்னா,
இல்லை, ரெண்டு மாதத்துல ரெண்டு ரெண்டு ரூபா கிடைக்கும் தான்.
ஆ அதான் கேட்குறேன். பத்தொம்பது ரூபா போட்டிருக்கோம்னா ஒரு ரெண்டு மாசம் வளர்த்தோன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபா கிடைக்கணும்ல போட்ட காசுக்கு.
ஆமாம்,
சரி, எப்படி இருக்கு நீங்க சந்தைகள்?
வந்தா பரவாயில்ல.
சரி, இதே மாதிரி ரெண்டு குட்டி ஆடு தான் பிடிக்க வந்தீங்களா, எப்படி வேற எதுவும் பிளான்ல வந்தீங்களா, இல்லை மாறிட்டா?
இல்லை, ரெண்டு விற்க வந்தால் விற்றுட்டு பிடிச்சிக்கிட்டு.
ஓ, ரெண்டு குட்டி ஏற்கனவே வித்துருக்கீங்க. வீட்டுல வளர்ப்பு தானே?